என்னடா அது, என்ன காலையிலேருந்து ஒருத்த கூட வரலையே. நம்ம பித்தலாட்டம் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சோ? நம்ம சொன்னது எதுவுமே பலிக்கலையோ? அதான் ஒருத்தன் கூட வர மாட்டேங்கிறாங்க. நம்ம பொழப்பு நாறி போயிரும் போலயே. உழைச்சிதான் சாப்பிடணும் போலயே. நமக்கு உழைச்சி சாப்பிட்டா மேலெல்லாம் வலிக்குமே. ஆத்தாடி, வேலை பார்த்தா வேர்வை வேறு வருமே. இப்படி சாப்பிட்டு பழகிட்டோம். பொய் சொல்லி பொய் சொல்லி ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு அடிமையாச்சு சிக்கனா தேவையில்ல. காலையிலேருந்து ஒருத்தர் கூட வரல. 10 மணிக்கு மேலே ஆச்சு. காலைல சாப்பிட கூட இல்லை, பசிக்குது.
ஓ, இந்த ஆளா? இன்னும் இங்கே தான் உட்காந்துருக்காரா? இவரெல்லாம் என்ன செய்யறதுன்னு தெரியல.
இந்த அம்மா ஒரு நாள் வந்துச்சுல, நம்ம சொன்னது ஒரு வேளை பழிச்சிருச்சோ? பழிச்சிருச்சா அந்த அம்மாவை கட் பண்ணி ஒரு 1000 2000 எப்படியாச்சும் பிடுங்கிட்டா தேவையில்ல. வாங்கம்மா வாங்க. நான் அப்போவே சொன்னேன்ல, நீங்கள் மறுபடியும் என்னை தேடி வருவீன்னு. பார்த்தீங்களா, நான் சொன்னால் அப்படியே பழிக்கும். எல்லாரும் எனக்கு ரெகுலர் கஸ்டமர்.
ஓ அப்படியா? அப்புறம் ஏன் அந்த மொட்டை வெயிலில் இந்த மரத்தடியில் உட்காந்துருக்கே? ஒரு கடையை போட வேண்டியதானே அவ்வளோ கஷ்டமாக இருந்தா?
அது இல்லைம்மா, கடை தான் இருக்குது. எல்லாரும் இதே தான் கேட்குறாங்க. வாடகை, கரண்ட் பில்லு எல்லாம் அத்து போடுறாங்க. இதே நல்லா காற்று ஓட்டமாக நல்லா இருக்கு. சரி என்னம்மா, நான் சொன்னதெல்லாம் நடந்துருச்சுல? உன் மனசில் உள்ளது அப்படியே நடக்கும் சொன்னேனே, நடந்துச்சா என்ன? நடந்துருச்சுல, ஏதாச்சும் பாத்தி பண்ணி விடுமா.
ஆ பண்ணுவோம் பண்ணுவோம். நீங்கள் சொல்லி எத்தனை பேருக்கு இப்படி நடந்திருக்கு?
அட அதெல்லாம் கணக்கே இல்லைம்மா. அதெல்லாம் உட்காந்து நான் எண்ணிக்கிட்டு இல்லைன்னா நோட்டு போட்டு எழுதிக்கிட்டா இருக்க முடியும்? வாரவுக்கு 10ல் 9 பேருக்கு நடந்துடும். யாராச்சும் ஒவ்வொன்றில் இப்படி தப்பி போய் நடக்காமல் இருக்கும். பற்றிலா உங்களுக்கு நடந்திருக்கு, அதே மறுபடியும் என்னை தேடி வந்திருக்கீங்க. ஏதாச்சும் காசு ஒரு 1000 2000 கொடுத்தீங்கன்னா என் புள்ள குட்டி உங்கள் பேரை சொல்லி ட்ரெஸ் எடுத்துக்கோங்க, கறி கஞ்சி சாப்பிடுவோம்.
யோ எந்திரியா.
என்னம்மா மரியாதையே இல்லாமல் சொல்கிற? மறுபடியும் வேணா ஃப்ரீயாக வேணா பார்த்து தருவாம்மா, கையை கட்டுமா.
நீ ஏற்கனவே சொன்னதே அப்படியே ரொம்ப லட்சணமாக சொல்லிட்ட. இல்லை மறுபடியும் வேறு கையை கட்டணுமா? என்ன சொன்னையா? நீங்கள் மனசில் நினைக்கிறது அப்படியே நடக்கும்னு சொன்னேன். கல்யாணம் நீங்கள் நினைக்கிறபடியே தான் நடக்கும்னு சொன்னேன். நான் நினைக்காததாயே அம்புட்டு நடக்கிறது. நான் நினைக்கிறது ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. சாப்பிட்றது கூட நான் நினைக்கிறது நடக்க மாட்டேங்குது.
இல்லைம்மா, என் கை ரேகை எப்படியும் தப்பாக போகாது. எங்கேயோ தப்பு நடந்திருக்கு. நான் சொன்னால் எல்லாருக்கும் பலிக்கும். நீ வேணா யார்ட்டையும் கேட்டு பாரு போ.
யார்கிட்ட போய் கேட்க சொல்கிற? இந்த ஊரில் இருக்கவங்க, சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்க யாரும் உன்ட்ட பார்க்க மாட்டாங்க. நானே தெரியாதனமா வந்து பார்த்துப்புட்டேன். பார்த்தா இந்த யாராச்சும் தெரியாமல் இந்த ரோட்டில் போகிறவங்க, உன்னை பற்றி தெரியாதவங்க தான் பார்ப்பாங்க. இங்கே இருக்கவங்க யாராச்சும் உன்ட்ட பார்ப்பாங்களா? நீ ஒரு ஃப்ராடுன்னு அவங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருச்சு. எனக்கு இப்போதான் தெரியுது. நான் கொடுத்தல 50 ரூபா, அந்த காசை குடியா, அதை வாங்கதான் நான் வந்தேன்.
அதெல்லாம் தர முடியாதும்மா. 50 ரூபாயாம்ல, 50 ரூபாய் என்னமோ 50 ரூபாய் கொடுத்துட்டு என்னமோ 5000 கொடுத்த மாதிரி கேட்குற. அதே அன்னைக்கு கைரேகை பார்த்து சொல்லிட்டேன்ல. அந்த 50 ரூபாய் வச்சு நீ என்ன கோட்டையை பட்ட போகிற? போமாங்கிட்டு.
யோ, அடிக்கிற வெயிலுக்கு நான் 50 ரூபாய்க்கு நான் ஜூஸு இளநீ ஏதாச்சும் ஒன்று வாங்கி கொடுப்பேன். நீ ஒழுங்கு மரியாதை 50 ரூபாய் கொடுத்துரு.
என்னெல்லாம் தர முடியாது, உன் வேலையை பார்த்துட்டு போ.
யோ, இப்போ 50 ரூபா தான் கேட்டு முதல்ல தர மாட்டேங்கிட்டேன். இப்போ வட்டியோட சேர்த்து எனக்கு 200 ரூபாயை தரேன். இல்லைன்னு வச்சுக்க, இந்த தான் இருக்க கூட அப்படியே வயிற்றுல சொருவிடுவேன். ஏற்கனவே உனக்கு வயிற்றுல எல்லாம் ஒன்றும் இல்லை. நான் சொருகுனா உன் நிலைமையை நினச்சி பார்த்துக்க. உள்ளே விட்டேன்னா இங்கேருந்து வெளில வெளில வந்துடும்.
ஆத்தாடி, சரியான பசாரியாக இருக்கும் போலயே. அம்மா இப்போ ஒன்றுமே போனி ஆகலம்மா. காலையிலேருந்து யாருமே வரல. சரி நீ தான் வாராயின்னு பார்த்துக்கிட்டு நீ இப்படி வந்து கேட்குற. காசு இல்லைம்மா, வேணா 2 நாள் கழிச்சு வேணா வாம்மா, 50 ரூபா தாரேன்.
50 ரூபாயா? 200 வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கு. இன்னும் 2 நாள் கழிச்சு வச்சுன்னு வச்சுக்க, நான் 1000 ரூபா கேட்பேன் பார்த்துக்க. இல்லைன்னா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவானே, போலீஸ் ஃபோன் பண்ணுவா, நீ குத்தி கொள்ளவா.
ஷோ, என்ன இது இப்படி கிளம்பி வந்துட்டாங்க? இப்படி கிளம்பி வந்தால் எல்லாரும் நம்மளை கேட்பாங்களே. நம்ம முதல்ல இந்த இடத்த காலி பண்ணணும். இடம் ராசி சரியில்லைன்னு நினைக்கிறேன். முதல்ல நம்ம கையை நம்மளே பார்க்கணும். அடியே, உன்னை அங்கே பூரா தேடிக்கிட்டே இருக்கேன். இந்த நில்லுங்க சொல்லிட்டு வந்தேன், இங்கே வந்து என்னடி பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்க? ஐயா ஐயா பாருங்கய்யா, நீ கைரேகை பார்க்க வந்தாங்க. நீ என்ன மனசில் நினச்சதெல்லாம் நடக்கும் சொன்னி, ஏதோ எக்கு தப்பா நடந்துருச்சு போல. அதுக்குன்னு இப்படி கொலை பண்ணுற அளவுக்கு வரலாமா? 50 ரூபா கொடுத்துட்டு அந்த 50 ரூபாய் கொடு, இல்லைன்னு 200 ரூபா கொடு, இல்லைன்னா குத்தி கொண்டு, இல்லைன்னா போலீஸுக்கு போகணும்னு சொல்கிறாங்க. நீங்களே கேளுங்க ஐயா. ஏ வா கமலா, அவர் ஏதோ வயிற்று பொழப்புக்காண்டி போய் சொல்லிக்கிட்டு திர்றாரு. அவரை போய் குத்தி கொண்டுருவேன், காசு திருப்பி கொடுன்னு வா.
அதை எப்படிங்க சும்மா பண்ண முடியும்? 50 ரூபா ஒரு இப்போ ஜூஸ் குடிக்கலாம்ல. இப்போ என் கையில் காசே இல்லை. இல்லைன்னா ஜூஸ் குடிக்க நீங்கள் 500 ரூபா தாங்க.
ஆத்தாடி, எங்கிட்டு கேப் கிடைச்சாலும் கிடா வெட்டலாம் தெரியும் போல. இந்த ஆத்தா புருஷனிட்டே இந்த மிரட்டு மிரட்டுது. அப்போ நாமெல்லாம் எம்மாத்திரம். மாப்பிள்ளை வேற ஃபோன் அடிச்சாரு, வீட்டுக்கு வந்திருக்காங்களா என்னன்னு தெரியல. எதுவும் பஞ்சாயத்தா என்னன்னு தெரியல. உன் மகளை வச்சுக்கிட்டு வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டா, ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பா.
உடனே என் பொண்ணு சொல்லிடுங்க, உங்கள் மாப்பிள்ளை தான், அருமை மாப்பிள்ளை தான் ஏதாச்சும் பண்ணியிருப்பார். யோ இரியா, இந்த கொடைக்கு இன்னும் வேலை இருக்குது. நீ மட்டும் நான் அடுத்த தடவை வரையில 500 ரூபா ரெடி பண்ணி வைக்கல செத்த. நான் போயிட்டு நாளைக்கு வருவேன். வாங்க போகலாம்.
என்னது 500 ரூவாயா? 50 ரூபா, 200 ரூபா, இப்போ 500 ரூபாய்க்கு போயிடுச்சா? ஆத்தாடி, நீ நாளைக்கு வாம்மா, நான் இங்கேயே இருக்க மாட்டேன். என்னம்மா அவசரமா வர சொன்னி? என்ன என்ன மாப்பிள்ளை என்னாச்சு?
என்ன மலரு, என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா? மாப்பிள்ளை எதுவும் சொன்னாரா அவனைய? இல்லை உன் தங்கச்சி எதுவும் சொன்னாங்களா? சொல்லு.
மாமா நானே சொல்றேன் மாமா, உங்க மக என்ன முடிவெடுத்திருக்கான்னு நீங்களே கேளுங்க.
அப்பா, நான் 1000 தான் பேசியிருந்தாலும் இவர் என்னை கை நீட்டி அடிக்கலாமா? அவங்க தங்கச்சி முன்னாடி என்னை அடிச்சிட்டாரு. நான் இனிமேல் அங்கே போகவே மாட்டேன். எவ்வளோ தைரியம் இருந்தால் என் பொண்ணு நீங்கள் அடிப்பிய? அது உங்கள் தங்கச்சி முன்னாடியே. உங்கள் தங்கச்சி தான் ஏற்றி விட்றாளா? முதல்ல அவங்களை அனுப்புங்க வீட்டை விட்டு.
ஏ கமலா, அவங்க தங்கச்சியை வீட்டை விட்டு அனுப்புங்க நீ ஏன் சொல்ற? முதல்ல என்ன நடந்துச்சுன்னு கேளு, அதுக்கப்புறம் நீ பேசலாம். என்ன நடந்துச்சு மாப்பிள்ள, முதல்ல நீங்க அதை சொல்லுங்க. மாமா, எங்களுக்கு 4 வருஷம் ஆச்சுன்னு தெரியும் கல்யாணம் ஆகி, குழந்தை இல்லைன்னு தெரியும். இது வரைக்கும் நான் ஏதாச்சும் உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்கேனா? இல்ல, சொன்னது இல்ல. கடவுள் கொடுக்கும்போது கொடுக்கட்டும்னு விட்டாச்சு. இப்ப அதுக்கு என்ன?
ஏன் சொன்னதில்ல? அதே உங்கள் தங்கச்சி 2 மாதத்துக்கு ஒரு தடவை வரப்போலாம் ஆஸ்பத்திரி பார்க்கல ஆஸ்பத்திரி பார்க்கலன்னு கேட்டுட்டு தானே இருக்காங்க. இதுக்கு வேறு தனியாக வேறு சொல்லணுமோ?
அடியே நீ சும்மா இரேண்டி. மாமா, உங்க பொண்ணு ஏதோ ஒரு குழந்தைய அனாதை குழந்தைய தத்தெடுக்க போறாங்க, என்னன்னு நீங்களே கேளுங்க.
என்ன மலர் சொல்கிற? தத்தெடுக்க போறியா? இப்போ உனக்கு என்ன வயசாயிடுச்சு? ஏன் டாக்டர் போய் பார்த்தீங்களா? வேறு எதுவும் சொன்னாங்களா? குழந்தை பிறக்காத எதுவும் சொன்னாங்களா? இப்போ எதுக்கு இந்த முடிவு எடுத்த நீ? இல்லைம்மா, நான் முடிவு பண்ணிட்டேம்மா. ஏற்கனவே சொல்லி தான் வச்சுருந்தேன். இப்போ ஒரு குழந்தை இருக்கான், நல்லா சின்ன குழந்தை தானே. அந்த குழந்தைய வளர்த்தா ஒன்றும் பிரச்சனை வராது. கொஞ்சம் பெரிய பிள்ளையா இருந்தால் கூட விவரம் தெரியும். நம்மளை அம்மான்னு கூப்பிடாதுங்க. சின்ன பிள்ளை தானே, நம்மளே வளர்த்துக்கலான்னு பார்க்குறேன். லூசு மாதிரி பேசாதடி, நான் அரைஞ்சு பல்ல கழட்டி போடுவேன்.
என்ன மாப்பிள்ள இதெல்லாம், என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கா? டாக்டர் போய் பார்த்தீங்களா? எதுவும் சொன்னாங்களா? மாமா, இது வரைக்கும் நான் உங்கள்ட்ட ஒரு விஷயத்தையும் மறைச்சிட்டேன். மலர் குழந்தையெல்லாம் பெற்றுக்க மாட்டான், பெற்றுக்கிட்டா அழகு போயிருமா, உடம்புல நல்லா வெயிட் போட்டுருமா, அதனால குழந்தை பெற்றுக்க மாட்டான், தத்தெடுத்தே வளர்ப்பான். என்ன மலரு, மாப்பிள்ளை சொல்றதெல்லாம் உண்மையா? அவள்கிட்ட என்ன மாமா கேட்குறிய? 2 தடவை கன்ஃபார்ம் ஆகி இவளே அபார்ஷன் பண்ணிட்டா, அது உங்களுக்கு தெரியுமா? நான் சரி சொன்னா ஏதாச்சும் சண்டை வரும் பிரிஞ்சிருவான்னு சொல்லாமலே இருந்தேன். இப்போ பார்த்தா இப்படி முடிவு எடுத்துட்டா.
என்ன மலர் இது? எப்போ பார்த்தாலும் நீ நல்லவ மாதிரி மாப்பிள்ளை என்னமோ கெட்ட மாதிரியே பேசுவியே. இப்போ நீ பண்ணியிருக்கிறதெல்லாம் என்ன? இப்போ எல்லாம் ஓ வேலை தானா? இல்லைப்பா, என்னோட படித்த ஒரு பிள்ளை தான், என் ஃப்ரெண்டு தான் சொன்னான். கல்யாணம் ஆகி குழந்த பிறந்துச்சுன்னா உடம்பு ரொம்ப வெயிட் போட்டுருமா, இடுப்பு வலிலாம் அடிக்கடி வருமா, அதான்ப்பா அழகும் போயிடும். அதனாலப்பா.
ஏன் உங்க அம்மா இருந்தே ரெண்டு புள்ள பெத்தா நல்லா தானே இருக்கா?
என்னப்பா அந்த காலத்துலலாம் எல்லாம் நார்மல் டெலிவரி தான், ஒன்றும் இல்லை. இப்போ தான் ஆப்ரேஷன் பண்ணி முதுகில் ஊசி வேறு போடுறாங்க. அடியே என்னடி பேசிக்கிட்டு இருக்க? ஊசிக்கு பயந்து குழந்தை பெற்றுக்காம இருப்பியா? தத்தெடுத்து வளர்க்க முறை எனக்கு. சரி கொஞ்ச நாள் ஆட்டும் பாப்போம், இன்னொரு 4 வருஷம் கூட ஆட்டும், அதுக்கப்புறம் கூட பெற்றுக்க. இப்போ உன்னை நாங்கள் கம்பல் பண்ணலாம் இல்லை. இந்த மாதிரி பண்ணால் மாப்பிள்ளை உன்னை அடிக்க தாண்டி செய்வார். இதுக்கு வந்து சொல்கிற.
என்னடி இது ஆச்சரியமா இருக்கு. எப்பவும் உன் மகளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்ப, இன்னைக்கு அதிசயமா மாப்பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ற.
ஏங்க குழந்தை விஷயத்தில் நான் காம்ப்ரமைஸ்லாம் ஆக மாட்டேங்க. இவ பெற்று கொடுக்குற பிள்ளை நான் கொஞ்ச நாள் எவ்வளோ ஆசையாக இருக்குது. இப்போ போய் நம்ம தத்தெடுத்துட்டு வரானா யாரோ ஒரு அனாதை பிள்ளைய.
அனாதை பிள்ளை தத்து எடுக்கிறதெல்லாம் தப்பு இல்லடி. இவளுக்கு குழந்தை பிறக்காதுன்னு தெரிஞ்சா தத்து எடுத்தா பரவாயில்ல, இவளே வேணான்னு எப்படி முடிவு பண்ணுவா?
இங்கே பாரு மலரு, இன்னும் ஒரு வருஷம் தான் உனக்கு டைம். நீ இப்படிலாம் முடிவெடுத்துக்க தெரியாது. இன்னும் ஒரு வருஷத்துல எனக்கு குழந்தை வேணும் மாப்பிள்ளை, நான் சொல்லிட்டேன்.
அத்தை எனக்கு சொல்லி ஒரு பிரச்சனை இல்லை அத்தை. நீங்க உங்க பொண்ணுகிட்டே சொல்லுங்க. ஒரு வாரம் வேணா இங்கே இருக்கட்டும். அங்கே வந்தா ஏதாச்சும் கோல்மால் பண்ணிக்கிட்டே இருப்பா. இங்கே இருக்கட்டும், ஒரு வாரம் கழிச்சு நானே வந்து கூட்டிட்டு போறேன். நீங்க பாத்துக்கோங்க மாமா. நீங்க போங்க மாப்பிள்ள, இல்லை 2 நாள் இருந்துட்டு போகணும்னா கூட போங்க, நாங்க பேசி அட்வைஸ் பண்றோம். சரிங்க மாமா, எனக்கு வேலைக்கு டைம் ஆச்சு, நான் போறேன். நான் குடிச்சிக்கிட்டே இருக்கேன் தானே உங்களுக்கு சொல்லியிருப்பா. இவ பண்ற டிஃபரன்ஸ்லேருந்து நான் பாதி குடிச்சது, அதையும் நீ இனிமேல் விட்டுன்னு முடிவு பண்ணிட்டேன். இவளை மட்டும் ஒரு குழந்தை மட்டும் பித்தல் சொல்லுங்க.
நீங்கள் போங்க, எல்லாம் நாங்கள் பேசி புரிய வச்சுக்கிறோம். நீங்கள் போயிட்டு உடம்பு பார்த்துக்குங்க. ஏம்மா இவ்வளோ நாள் எனக்கு சப்போர்ட் பண்ண, இப்போ திடீர்னு உன் மாப்பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணுறீல்ல? நீ பண்ணது தப்படி, அதனால் இப்படி தாண்டி பண்ணுவேன். போடி போய் ரெஸ்ட் எடுறி. ஆமாம், இந்த மாதம் தலைக்கு ஊற்றிட்டியா? இல்லை, இன்னைக்கு என்ன தேதி? நேற்று வர வேண்டியது இன்னும் வரல, வந்துடும் இன்னும் 2 நாள். சரி சரி போ, நான் போய் சாப்பாடு ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு வரேன்.
பாத்தியாடி உன் பிள்ளைய, அதுக்கு தான் ஒழுங்கா வள ஒழுங்கா வள, அவளுக்கு ஒழுங்கா செல்லம் கொடுக்காதேன்னு சொன்னேன். இப்போ பாத்தியா என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு.
எனக்கு என்ன இப்படி பண்ணுவானா தெரியும், நம்ம செல்லம் கொடுத்தனால தான் இப்படி பண்ணான்னு சொல்லி வேணுமோ யாரோ ஃப்ரெண்டு சொன்னான்னு சொன்னாலே அவன் தான் கெடுத்து வச்சிருக்கா போல.
இப்போ தெரியுதா நல்லவ யாருன்னு? மாப்பிள்ளைலாம் நல்லவன்னு சொன்னா கேட்குறியா? இதே மாதிரி தான் மீனாவும் ரொம்ப நல்லவ, அதையும் புரிஞ்சுக்க.
ஆமாம், உடனே அதுக்கு இதுக்கும் முடிச்சு போட்டிருப்பியே. அவளெல்லாம் நான் எப்போவுமே மருமகளை ஏற்றுக்கவே மாட்டேன்.
அதையும் ஒரு நாள் ஏற்றுப்ப, நான் பார்க்குறேன்.
என்னங்க மாமா, அத்தை என்னமோ கோவமா போகிற மாதிரி இருக்கு, என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா?
அது ஒன்றும் இல்லைம்மா, நான் அப்புறமா சொல்கிறேன். போய் டீ போட்டு வா. அம்மா சந்தோஷம் எங்கே போனேன் வந்துட்டா, நான் ஃபோன் பண்ணானா?
ஆ பண்ணாங்க மாமா. நைட்டு 11 மணி 12 மணி ஆயிருமா. சாப்பாடு செய்ய வேணாம்னு சொல்லிட்டா கடையிலே சாப்பிட்டுக்கிறாங்களாம். உங்களுக்கு என்ன மாமா டீயா?
இல்லைன்னா வர டீ போட்டுட்டு வாம்மா, தலை வலிக்கிற மாதிரி இருக்குது, இஞ்சிலாம் போட்டு நல்லா வர டீ சுருக்குன்னு போட்டு வா, அது குடிச்சா கொஞ்சம் தலைவலி நிற்கும்.
சரிங்க மாமா, நான் போட்டுட்டு வரேன்.
சந்தோஷ் இங்கே வேலை பார்க்குறது நல்லாதான் இருக்குது. ஆனால் அடிக்கடி வெளியில் போயிடுறேன். சின்ன பிள்ளைய, சரி கொஞ்ச நாள் பார்க்கட்டும். இல்லை அங்கிட்டே அவனுக்கு வேலை ரெடி ஆகுற மாதிரி இருந்தால் அங்கிட்டே வீட்டுக்கு வாடகைக்கு விட வேண்டியதான்.